பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை இன்றைக்கு பலப்படுத்தத்தக்கதாக கர்த்தர் ஒரு அருமையான வார்த்தையை நமக்காக வைத்திருக்கிறார். நீதிமொழிகள் 29:25 வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். பயமானது வேதனையானது என்பதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, பல நேரங்களில் இனம் புரியாத ஒரு விதமான பயம் இருதயத்தை கவ்விக்கொள்ளுகிறது. பிசாசானவன் அப்படியாக இருதயத்தை அந்த பயம் என்கிற இருளினால நிரப்பி விடுகிறான். ஆனால் முதல் முதலாக மனுஷன் பாவம் செய்த பொழுதுதான் தேவனுடைய தண்டனைக்கு பயந்து அவன் ஓடி ஒளிந்தான் என்பதாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவரோடு உறவில் பயமில்லாமல் அவரோடு கூட ஐக்கியத்தில் இருக்க வேண்டிய மனுஷன் பாவம் செய்தபடியினால அந்த பாவத்திற்கான தண்டனையை எதிர்பார்த்து அன்பான தேவனுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டான். அந்த விதத்தில் ஒருவேளை இன்றைக்கு பாவத்தினால இருதயத்தில் பயம் வந்திருக்கலாம். ஆனால் முக்கியமாக இந்த வசனம் மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வர வைக்கும் என்பதாக சொல்லுகிறது. அது எந்த அர்த்தத்தில் அப்படின்னு சொன்னால், அதாவது மனுஷருடைய நட்பு உறவுக்காக அந்த உறவை நான் காத்துக்கொள்ள வேண்டும், அவருடைய ஆதரவை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும், அவர்கள் என்னை பாராட்ட வேண்டும், அவர்களோடு என்னை ஐக்கியமாக அவங்க சேர்த்து கொள்ளணும் அப்படி என்பதற்காக தேவனுக்கு பயப்படாமல் உலக வழிகளில் உலகத்துக்கு ஒத்த வேஷம் போட்டு சமரசமாகி காம்ப்ரமைஸ் ஆகி ஒரு சில துன்மார்க்க வழிகளில் நடக்க நம்மை விட்டுவிடும் பொழுது அதைத்தான் அந்த மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதனால தான் அது தேவனுக்கு பிரியமில்லாமல் காரியமாக இருந்தாலும் அவங்க என்னை என்ன சொல்லுவாங்க, இவங்க என்னை ஏற்றுக்கொள்வாங்களா, இவங்களுடைய உறவு எனக்கு வந்து கெட்டு போயிடுமே, இவங்களுடைய நட்பு உறவு என்னை விட்டு போய்விடுமே அப்படி என்பதற்காக அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக தேவனுக்கு பிரியமில்லாத வழிகளை செய்துவிடக்கூடிய அந்த சூழ்நிலையில் பயம் இருதயத்தை பிடித்து கொள்ளுகிறது. அல்லது இல்லையா, துன்மார்க்க மனுஷர்கள் மிரட்டல்களினால இல்லையா, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறதுனால இல்லையா, பள்ளிக்கூடத்தில், வேலை ஸ்தலத்தில் அல்லது அக்கம் பக்கத்து வீடுகளில் அப்படிப்பட்ட ஆட்கள் எழும்பி உங்களுக்கு விரோதமாக மிரட்டி கொண்டு இருக்கலாம். ஒரு சில இடங்களில் ஒரு சிலருக்கு கடன் தொல்லையினால் கடன் கொடுத்தவர்களை பார்த்தாலே பயம் வந்து விடுகிறது. ஆனால் இன்றைக்கு எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த வார்த்தை சொல்லுகிறது, மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வர வைக்குமா, ஆனால் கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான் என்று சொல்லி. இன்றைக்கு கர்த்தரை நம்புங்க.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் என்னை எல்லா பயத்திற்கும் நீங்களாக்கி மீட்டு கொண்டார் என்கிறது தான் சங்கீதக்காரனுடைய அனுபவம். இன்றைக்கு நம்ம கர்த்தரை உண்மையாக தேடும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய முகத்தை நாம் நோக்கி பார்க்கும் பொழுது, ஒருவேளை சத்துரு காரணமில்லாமல் இனம் புரியாத பயத்தை இருதயத்தில் வைத்து விட்டிருந்தாலும், நீங்கள் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பீங்கன்னு சொன்னால் இயேசுவின் நாமம் உங்களுக்கு அதிகாரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பொல்லாத பிசாசை உங்களுடைய இருதயத்தை விட்டு நீங்கள் துரத்த வேண்டும். அல்லது இருதயத்தில் பாவத்தினால பயம் உண்டாகி இருக்கிறதுன்னு சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்க. அன்பானவர் தகப்பன் நமக்காக கல்வாரி சிலுவையில் ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஆகையினால அந்த பாவத்துக்காக மனம் வருந்தி மனம் திரும்பி அதை விட்டுவிட மனதாக அவரிடத்துல வந்து பாவத்தை அறிக்கை செய்யும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி நம்மை சுத்திகரிக்கிறது. அவருடைய இரத்தத்தினால அந்த பயங்கள் நீங்கி அங்கே தைரியம் உண்டாகி விடுகிறது என்று சொல்லிட்டு வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. அல்லது மனுஷர்கள் மூலியமாக மிரட்டல்கள் வருகிறது இல்லையா, கடன் தொல்லையினால் நிம்மதியாக இருக்க முடியல, பயமாக இருக்கிறதுன்னு சொன்னால் கர்த்தரை தேடும் பொழுது அவர் அந்த வருமானத்திற்கான வழியை உண்டு பண்ணுவார். உங்களை பாதுகாக்கும்படி தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார். உங்கள் சத்துருக்களுக்கு பயம் உண்டாகத்தக்கதாக ஆண்டவர் இயேசு கிரியை செய்வார். அதனால தான் நம்ம அவருடைய முகத்தை தேட வேண்டும். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக மனுஷருடைய மகிமையை எதிர்பார்த்து, அவங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து, அவங்களுடைய நட்பு உறவை நீங்கள் எதிர்பார்த்து தேவனுக்கு பிரியமில்லாத தீய வழிகளில், துன்மார்க்க வழிகளில் இருப்பீங்க என்று சொல்லி சொன்னாக்கா, இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அப்படிப்பட்ட உங்களை பாவ வழிகளில் நடத்தக்கூடிய, தேவனுக்கு பயப்படாமல் நடக்கக்கூடிய அந்த வழிகளை விட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால அந்த உறவை துண்டித்து போடும்படிக்காக தேவன் நமக்கு சொல்லுகிறார். என்று சொன்னால், நீங்கள் கர்த்தரை நம்பும் பொழுது உங்களை அவர் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். உங்களை கனப்படுத்துகிற தேவன் அவர், உங்களை ஆதரிக்கிறவர் அவர், உங்களுக்காக ஜீவனை கொடுத்தவர். எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு செய்வார். நல்ல நண்பர்களை கொண்டு வந்து சேர்ப்பார். நல்ல உறவுகளை உங்களுக்கு அவர் கொடுப்பார். சத்துரு நெருங்க முடியாதபடிக்கு உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து உங்களை பாதுகாப்பார். நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவையே கல்வாரி சிலுவையில் நீர் எங்களுக்காக கொடுத்தவர். இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தினால இந்த நாளில கூட என்னோடு கூட ஜெபித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய அவர்கள் மனம் வருந்தி விட்டுவிட மனதாய் இருந்து பாவத்தை அறிக்கை செய்கிற இந்த ஒவ்வொரு பாவங்களும் இந்த நாளிலே மன்னிக்கப்படுவதாக, கழுவப்படுவதாக. சாத்தான் கொண்டு வந்த இனம் புரியாத பயங்கள் இயேசுவின் நாமத்தினால உம்முடைய ஜனத்தினுடைய இருதயத்தை விட்டு விலகி போகுவதாக. மனுஷருடைய மகிமையை எதிர்பார்த்து, மனுஷருடைய ஆதரவை எதிர்பார்த்து, உலகத்துக்கு ஒத்த வேஷம் போட்டு கண்ணியை வருவித்து கொண்ட எந்த சகோதரனாக, சகோதரியாக, மகனாக, மகளாக இருந்தாலும் இந்த நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால அந்த வலைக்கு, அந்த கண்ணிக்கு நீங்களாக விடுவிக்கப்படுவார்களாக. அப்படிப்பட்ட தேவையில்லாத உறவுகள் துண்டிக்கப்படுவதாக. கர்த்தாவே, கடன் தொல்லையினால இருதயத்தில் பயத்தோடு இந்த ஜெபத்தை ஜெபித்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் தாமே வருமானத்திற்கான வழியை நீர் உண்டு பண்ணுவீராக. வேலை வாய்ப்பை நீர் கட்டளை இடும்படிக்காக நாங்கள் உம்மை ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. காரணமில்லாமல் மனுஷர்கள் எழும்பி இவர்களை மிரட்டி இவர்களை தொந்தரவு பண்ணக்கூடிய அந்த சூழ்நிலை உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிட்டு ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு சத்துருக்களாக எழும்பியிருக்கிறவர்களுக்குள்ளாக பயத்தை நீர் கட்டளையிடுவீராக. உம்முடைய பிள்ளைகள் பக்கமாக திரும்பாதபடிக்கு நீர் காத்துக்கொள்வீராக. அக்கினி முதலாய் சூழ்ந்து நீர் பாதுகாத்து கொள்ளுங்க. உம்முடைய பிள்ளைகள் கர்த்தாவே எல்லா பயத்துக்கும் நீர் நீங்களாக்கி காத்துக்கொள்வீராக. உம்முடைய முகத்தை அதிக அதிகமாய் தேட கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தினால் சமாதானமும் சந்தோஷமும் இப்பொழுதே இறங்கி வருவதாக. இருதயத்தில் பாரம் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன்.